அனைவருக்கும் வணக்கம். நான் Dr Diron. இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னா, பெண்களுக்கு வெள்ளைப்படுறதை பற்றி பேச சொல்லி நிறைய பேர் நிறைய காரணங்கள் சொல்றாங்க. அதை பற்றின ஒரு விளக்கத்தை இவங்க கேட்டிருக்காங்க. வெள்ளைப்படுதல் அப்படின்னு சொல்லி சொன்னா, இது நாங்கள் கொமனாக பார்க்குற ஒரு பிரச்சனையா இருக்கு. நிறைய பேஷண்ட்ஸ் கிளினிக் வெளியே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்குது. இப்போ வெள்ளைப்படுதல்னு சொல்லி சொன்னா அதனுடைய மெடிக்கல் டேர்ம் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா லியூகோரியான்னு சொல்லி சொல்லுவோம். லியூகோரியா. இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து வெள்ளைப்படுதல் வந்து எப்பயுமே ஒரு வருத்தமா இருக்குமா, வியாதியா இருக்குமான்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கு. அதை நினைச்சு பயப்படுறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து வெள்ளைப்படுறது வந்து எந்த நேரமும் எப்பொழுதுமே வியாதி வருத்தமா இருக்க வேணுமென்ற அவசியம் இல்லை. ஸோ ஆனபடியால நாங்கள் ஒரு நபருக்கு வெள்ளைப்படுறதுக்குரிய காரணங்களை பார்க்கும் பொழுது ரெண்டு விதமாக நாங்கள் பிரிக்கிறோம். ஒன்று பிசியோலஜிக்கல், அது நார்மல் கண்டிஷன்ஸ் தான், அது எதனால வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டாவது பேத்தாலஜிக்கல், எதுவும் வியாதி வருத்தங்களால வர்றது. இப்போ முதலாவதா பிசியோலஜிக்கலா அது ஒரு நார்மலான கண்டிஷன் சொல்லி பார்க்கல என்ன காரணம்னு சொல்லி சொன்னா, ஒன்று வந்து ஹோமோனல் பேலன்ஸ் மாறுறபடியால. இப்போ ஹோமோனில் ஏற்படுற மாற்றங்கள், அதாவது ஈஸ்ட்ரோஜனில் ஏற்படுற மாற்றங்கள் என்னென்ன கண்டிஷன்ஸ்ல ஏற்படும் என்றால், ப்ரெக்னன்சி ஆகேக்கல, பியூபர்ட்டி ஆகேக்கல, மெனோபோஸ் கண்டிஷன்ஸ் போயேக்கல, இப்படி போயேக்கல அவங்களுக்கு ஹோமோனல் பேலன்ஸ் மாறுபாடு ஏற்படும் பொழுது இப்படியாப்பட்ட வெள்ளைப்படுற பிரச்சனை வரும். அடுத்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அன்ஹைஜீன், அன்ஹைஜீனாக இருக்கிறது ஒரு கொமனான ஒரு பிரச்சனையாக இருக்குது. அடுத்தது ஏதும் நாங்கள் கன்ட்ராசெப்டிவ்ஸ் மெத்தட்ஸ் வந்து எங்களோட ப்ரைவேட் பார்ட்டில் வச்சிருக்கும் பொழுது அதனால ஏற்படுற பிரச்சனையாக இருக்கலாம், அதனால வெள்ளப்படலாம். அடுத்தது வந்து நாங்கள் கூட அந்த சோப்பு போட்டு ப்ரைவேட் பார்ட்டின் படி நல்லா க்ளீனாக இருக்கின்றதுக்காக தேவையில்லாத சோப்புகளை போட்டு யூஸ் பண்ணுறது. ஸோ இப்படியாப்பட்ட கொமனான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது எங்களுக்கு வெள்ளைப்படுறது வந்து ஒரு காரணமாக இருக்கு. மீன் டீஹைட்ரேஷனானா கூட, எங்களோட லைஃப் ஸ்டைல் மாறுபட்டா கூட இந்த வெள்ளப்படுறது வரும். அப்போ ஆக மொத்தத்தில் நாங்கள் இதுக்குரிய காரணங்கள் என்ன என்று சொல்லி நாங்கள் அதை கண்டுபிடிச்சு இந்த காரணத்தை ட்ரீட் பண்ணும் பொழுது இந்த வெள்ளைப்படுற பிரச்சனைகள் இல்லாமல் போகலாம். ஸோ ஒன்லி தான் ஃபிசியோலாஜிக்கல் நார்மல் கண்டிஷன்ஸில் ப்ரெக்னென்ட்டாக ஹோமோனல் பேலன்ஸ், அதாவது எங்களுக்கு ப்ரெக்னென்ட், பியூபர்ட்டி, மெனோபோஸ் அந்த கண்டிஷனில் வந்து போகிறது, டீஹைட்ரேஷனாக இருக்கும் பொழுது, புவர் ஹைஜீன், நாங்கள் தேவையில்லாத ப்ராடக்ட் சோப்பில் வந்து ப்ரைவேட் பார்ட்டில் எக்கச்சக்கமாக யூஸ் பண்ணுறது, டீஹைட்ரேஷன்ஸ், பேட் லைஃப் ஸ்டைல் இதால். ரெண்டாவது பேத்தாலஜிக்கல், அதாவது வியாதி வருத்தங்களால் வர வெள்ளப்படுற கொமனாக நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இருக்கிற காரணங்கள் பாக்டீரியல் வெஜைனோசிஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கு இந்த வார திரவம் வந்து ஒரு கேரக்டரிஸ்டிக்காக இருக்கும், அதை வைத்தியர்கள் கண்டுபிடிக்கக்கூடிய மேட்டர். ஸோ வருத்தம்னு சொல்லி பா கேட்கல, பாக்டீரியல் வெஜைனோசிஸால இருக்கலாம், நாங்கள் ஈஸ்ட் கொமன் சொல்லுவோம், ஈஸ்ட் இன்டி இன்ஃபெக்ஷன் கேண்டிடியாசிஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம், அதால் வரலாம்.
மற்றது ட்ரைக்கோமோனாஸ், மற்றது செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ், மற்றது வேறு எதுவும் சிஸ்டமிக் வருத்தங்கள், அதாவது டயபெட்டிக்கல் இருந்துன்னு சொல்லி சொன்னால் தேவையில்லாத மருந்துகள் பாவிக்கும் பொழுது இப்படியாப்பட்ட வெள்ளைப்படுதல் பிரச்சனைகள் வரலாம். ஸோ ஆக மொத்தம் ஒரு பெண்ணுக்கு வந்து வெள்ளைப்படுதல் வரும்னு சொல்லி சொன்னால் நாங்கள் காரணம் என்ன என்று சொல்லி அதை கண்டுபிடிச்சு அதை ட்ரீட்மெண்ட் பண்ணும் பொழுது சரியாகும். இப்போ இதை நாங்கள் எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்? எங்களுக்கு வருமுன் காப்பது பெஸ்ட் தானே, வந்த பிறகு ஐயோ வந்துட்டேன்னு சொல்லாமல் நாங்கள் லைஃப் ஸ்டைல் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு வருத்தம் வரைக்குள்ள நாங்கள் அதுக்குரிய ஆன்டிபயோட்டிக் அதுக்குரிய மருந்து வகைகள் எடுக்கணும். மற்றபடி வருத்தம் இல்லாமல் எந்த நேரமும் வெள்ளப்படுதுன்னு சொல்லி சொன்னால் அதை நாங்கள் ப்ரிவென்ட் பண்ண பார்க்கணும். அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து வெள்ளைப்படுதல் எப்படி நாங்கள் ப்ரிவென்ட் பண்ணலாம்னு சொல்லி சொன்னால், ஒன்று வந்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், ரெண்டாவது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணுறது. ஓகே, சோப்பல் பாவிக்கைகள் கூட பிஹெச் ஆன சோப்புகளை வச்சு நாங்கள் அதை யூஸ் பண்ணும் பொழுது எங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். ஸோ ரெண்டாவது. மூன்றாவது, உள்ளாடைகள் அணியும் பொழுது இறுக்கமாக உள்ளாடைகள் அணியாமல் பார்த்துக்கொள்ளணும். கொட்டண்ட உள்ளாடைகள் அணியிறது நல்ல. அடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் டெய்லி க்ளீன் பண்ணுறது, க்ளீனாக இருக்கிறது. உணவு வகைகளை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ப்ரோபயோட்டிக், அதாவது எங்களோட யோகட், கெஃபியர், இதில் வந்து ஹெல்ப் பண்ணும் எங்களோட இந்த வெள்ளப்படுற பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு. ஸோ இப்படியாப்பட்ட உணவுக்கான நீங்கள் லைஃப் ஸ்டைலை நாங்கள் மெயின்டைன் பண்ணும் பொழுது வெள்ளைப்படுதல் பிரச்சனைகள் நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். ஸோ ஆக மொத்தம் என்ன காரணம் என்று வடிவ ஆராய்ஞ்சு அந்த காரணத்தை நிவர்த்தி செய்யும் பொழுது இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை இல்லாமல் போகும். ஸோ நிறைய இருக்குது. எப்பயுமே வெள்ளைப்படுதல் சொன்னா வருத்தம் வியாதி என்று இல்லை, அது நார்மலாக நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆனால் கூட வெள்ளைப்படுதல் வர சான்சஸ் இருக்குது. ஸோ நல்ல டீஹைட்ரேஷன் ஆனால் கூட வர சான்சஸ் இருக்குது. ஸோ அதில் கவனிங்க, என்ன மிஸ் ஆகுது என்ன மிஸ் ஆகுதுன்னு யோசிச்சு யோசிச்சு அதை கண்டுபிடிச்சி அதை நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கொள்ளலாம். இன்னும் வேறு எதுவும் சம்மந்தப்பட்ட டவுட் இருந்துன்னு சொன்னால் நீங்கள் கமெண்டில் போடுங்க. இதுக்குரிய வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு விருப்பம் பிடிச்சுன்னு சொல்லி சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.